இந்த காந்தாரா 2 திரைப்படத்தை ஆரம்பிக்கும் பொழுது முறையா இந்த பஞ்சுருளி தெய்வத்துக்கிட்ட இவங்க வாக்கு கேட்டு ஆரம்பிச்சிருக்கணும். அவங்களுக்கு ஒரு அந்த தெய்வத்துக்கு ஒரு பூஜையை போட்டு இவங்க ஆரம்பிச்சிருக்கணும். இவங்க அதாவது இந்த காந்தாரா 2 திரைப்படத்தினுடைய கதை வந்து பஞ்சுருளி தெய்வத்தினுடைய உண்மையான கதை அல்ல, ஏதோ ஒரு மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதனால கோபம் அடைஞ்சு இந்த பஞ்சுருளி தெய்வம் இந்த காந்தாரா 2 திரைப்படத்தை பழி வாங்குது. படகுல போனதா சொல்றாங்க. நாங்க வந்து படகுல போகவே இல்லை. நாங்க ஷூட்டிங்காக படகுல போகும்போது அந்த படகு வந்து நாங்க எல்லாருமே நூலில் உயிர் தப்பி வந்திருக்குன்னு சொல்றாங்க. பட் ஆனா உண்மை இல்லை. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல காந்தாரா திரைப்படத்தில் நடக்கக்கூடிய மர்மங்களை பத்தியும் அதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தியும், அதே மாதிரி இந்த படக்குழுவுக்கு நடக்கக்கூடிய மர்மமான சம்பவங்களை பத்தி இந்த படக்குழு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த காந்தாரா 2 படக்குழுவுக்கு முதல்ல என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் முதல்ல பாத்தீங்கன்னா இந்த காந்தாரா 2 படத்துக்காக ஷூட்டிங் ஆரம்பிச்சப்போ இந்த படத்துல நடிக்கக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஒரு வேன்ல வந்திருக்காங்க. அப்படி அவங்க வண்டியில வந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அந்த ஆக்சிடென்ட்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பிட்டாங்க. இருந்தாலும் ஒரு சிலருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா தகவல்லாம் வெளியாகுச்சு. இதுதான் முதல் சம்பவம். இதனை தொடர்ந்து அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்துல டெக்னீஷியனா ஒர்க் பண்ணக்கூடிய கபில் என்ற ஒரு நபர், இவர் வந்து கேரளாவை சேர்ந்தவராமா. இவர் வந்து கேரளாவில ஒரு ஆத்துல மூழ்கி இறந்துட்டதா ஒரு தகவல் வெளியாச்சு. ரெண்டாவது சம்பவம் இது. மூணாவது சம்பவம் என்னன்னா, இந்த திரைப்படத்துல காமெடியனா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற நடிகர் ராகேஷ் புஜாரி அவர்கள் தன்னோட ஃப்ரெண்டோட ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக போயிருக்காரு. அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்ல தன்னோட நண்பர்களோட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அவரு ஸ்பாட்லயே இறந்துட்டாராமா. இது வந்து மூன்றாவது சம்பவம். அடுத்து பாத்தீங்கன்னா விஜு விகே அப்படிங்கிற ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட், இவரு பாத்தீங்கன்னா படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும்போது தனியா ஒரு ரூம்ல வந்து இவர் ஹோம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்திருக்காரு. அப்போ ஹோம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அங்கேயே வந்து இவர் உயிரிழந்துட்டாராமா. இது வந்து நான்காவது சம்பவம். இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. இந்த படத்தினுடைய ஹீரோவான இந்த படத்தினுடைய டைரக்டரான ரிஷப் செட்டி அவர்களுக்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த படத்தினுடைய ஷூட்டிங்காக ரிஷப் செட்டி ஆகட்டும், கூடவே சில நபர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஷூட்டிங்காக கேமராக்கள், இந்த ஷூட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே வந்து ஒரு படகுல ஏத்திட்டு தண்ணியில போயிருக்காங்க. தண்ணியில போகும்பொழுது பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த படகு வந்து கமுந்துருச்சாமா. ஸோ அந்த படகுல இருந்த எல்லா நபருக்குமே வந்து தண்ணியில குதிச்சு ஒரு வழியா ஒரு 3 வேல எல்லாருமே தப்பிச்சு நீச்சல் அடிச்சு கரைக்கு வந்துட்டாங்களாமா. இந்த ஒரு சம்பவம் பாத்தீங்கன்னா நடந்திருக்குதாமா. இவங்க இப்படி தொடர்ந்து இந்த காந்தாரா 2 திரைப்படத்துக்காக ஷூட்டிங் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணும் பொழுது அங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு அமானுஷ்யமான ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குதாமா. சில நேரங்கள்ல இந்த படத்துக்கு போடப்பட்ட செட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அடிக்கிற காத்துனாலேயோ அல்லது மழைனாலேயோ கொலாப்ஸ் ஆயிடுதாமா. ஸோ அந்த மாதிரியான அமானுஷ்யமான விஷயங்கள் நிறைய நடந்திருக்குதாமா. இது பத்தாவதுக்கு இவங்க ஒரு ஃபாரஸ்ட் ஏரியால படிங்க ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஃபாரஸ்ட் அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க, நீங்க வந்து எங்ககிட்ட பர்மிஷன் வாங்காம நீங்க ஷூட்டிங் நடத்திட்டு இருக்கீங்க, இங்க இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு, இங்க இருக்கக்கூடிய மரங்களுக்கெல்லாம் நீங்க வந்து பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ட்டு அவங்க மேல ஒரு அபராதத்தை விதிச்சிருக்காங்களாமா. ஸோ இவ்வளவு விஷயங்கள் இந்த காந்தாரா 2 படக்குழுவுக்கு நடந்திருக்கு. ஸோ இப்படி தொடர்ந்து காந்தாரா 2 திரைப்படத்துக்கு நடக்கக்கூடிய மர்மங்களை பத்தி காந்தாரா 2 இயக்குனர் மட்டும் இல்லாம அந்த படக்குழு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்களாமா. அந்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எல்லாமே வந்து ஒரு கோஇன்சிடென்டா நடக்கக்கூடிய விஷயங்கள். நாங்க வந்து படகுல போனதா சொல்றாங்க, நாங்க வந்து படகுல போகவே இல்லை. நாங்க ஷூட்டிங்காக படகுல போகும்போது அந்த படகு வந்து நாங்க எல்லாருமே நூலில் உயிர் தப்பி வந்திருக்குன்னு சொல்றாங்க. பட் ஆனா உண்மை இல்லை, நாங்க படகுல போகவே இல்லை. ஆக்சுவலி அது ஒரு ஷூட்டிங்காக வச்ச படகு, அது வந்து கமுந்துருச்சு, அது வந்து தண்ணியில மூழ்கிடுச்சு. ஸோ அதுல வந்து நாங்க யாருமே எங்களுக்கு எந்த ஒரு அடியும் படலை. பட் ஆனா எல்லாருமே வந்து ஃபேக்கா ஒரு நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு கோ இன்சிடென்டா தான் நடந்துட்டு இருக்கு. பட் சோசியல் மீடியாக்கள் தான் இந்த மாதிரி தவறான விஷயங்களை பரப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு இருந்தாங்க. காந்தாரா 2 திரைப்படத்தினுடைய படக்குழுவுக்கு இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு. சரி, இதை பத்தி ஆன்மீகவாதிகள் என்ன சொல்றாங்கன்னு அவங்க பக்கம் திரும்பி அதை பத்தி கேட்டா அவங்க என்னன்னா சொல்றாங்க, இந்த காந்தாரா 2 திரைப்படத்தை ஆரம்பிக்கும் பொழுது முறையா இந்த பஞ்சுருளி தெய்வத்துக்கிட்ட இவங்க வாக்கு கேட்டு ஆரம்பிச்சிருக்கணும், அவங்களுக்கு ஒரு அந்த தெய்வத்துக்கு ஒரு பூஜையை போட்டு இவங்க ஆரம்பிச்சிருக்கணும், இவங்க அதை பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சில ஆன்மீகவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பஞ்சுருளி தெய்வத்தினுடைய உண்மையான கதையை இந்த படத்துல வந்து மாத்தி எடுத்திருக்காங்க. அதாவது இந்த காந்தாரா 2 திரைப்படத்தினுடைய கதை வந்து பஞ்சுருளி தெய்வத்தினுடைய உண்மையான கதையல்ல, ஏதோ ஒரு மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதனால கோபம் அடைஞ்சு இந்த பஞ்சுருளி தெய்வம் இந்த காந்தாரா 2 திரைப்படத்தை பழி வாங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில ஆன்மீகவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, பஞ்சுருளி தெய்வத்தினுடைய உண்மையான வரலாறு எடுக்கிறாங்கன்னா உண்மையிலேயே எந்தெந்த பிளேஸ்ல என்னென்ன நடந்ததோ அங்க போய் அதை விசாரிச்சு அப்படி அதை படம் எடுக்க வேண்டியதானே. இவங்க வந்து அதை பண்ணாம இவங்களா ஒரு செட்டப் போட்டு அந்த இடத்துல வந்து இவங்களா ஒரு ஃபேக்கா ஒரு கிரியேட் பண்ணி படத்தை வந்து ஷூட் பண்றாங்க. ஸோ அதனால கோபம் அடைஞ்ச பஞ்சுருளி தெய்வம் இந்த படக்குழுவை பழி வாங்குது. இப்படியே விட்டா இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தா மாறிடும். ஸோ அதனால வந்து பஞ்சுருளி தெய்வத்துக்கிட்ட இவங்க ஒரு வாக்கு கேட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டா இது வந்து ஒரு இவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காம இருக்கும் அப்படின்ட்டு ஒரு சில ஆன்மீகவாதிகளை சொல்றாங்க. சரி மக்களே, காந்தாரா 2 படக்குழுவுக்கு அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கக்கூடிய இந்த சம்பவத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.